DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் ரொம்ப அழகான இரண்டு சகோதரிகள் அவர்களுடைய வாழ்க்கை பயணம் அப்படின்னு சொல்லலாம். இவங்களை ஞாபகப்படுத்தணும் அப்படின்னா எல்லாருக்கும் வந்து மனதில் நிறைய பாடல்கள் ஓடும். ஆனால் திரைப்பாடல்கள் அப்படின்னா இருவரும் வேறு வேறு திரைப்படங்கள்ல தான் சேர்ந்து பாடியிருக்காங்க. ஒரே திரைப்படத்துல ரெண்டு பேரும் இணைந்து பாடவில்லை. இருந்தாலும் பக்தி மனம் கமழும் பாடல்கள் நிறைய ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்திருக்காங்க. பல ஆண்டு காலம் பல ஆலயங்களில் ரொம்ப அழகாக மென்மையும் இனிமையும் இழைந்தோடும் பாடல்களை கொடுத்திருக்காங்க. அப்ப பக்தி பரவசத்துல இவங்க பாடல் கொடுத்திருக்காங்க அப்படின்னா எல்லாருடைய மனசிலும் இன்றளவு ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு பாடல் அப்படின்னா கந்த சஷ்டி கவசத்தை சொல்லலாம். சூலமங்கலம் சகோதரிகள் அவர்களுடைய கந்த சஷ்டி கவசம் இன்று எல்லாராலும் அடிக்கடி தினமும் கேட்கப்படும் அழகான பக்தி மனம் கமழும் அருமையான பாடல் இல்லையா? அப்போ இந்த விடயத்துல நாங்க சினிமா பாடல், திரைப்பாடல் அப்படின்னு சொல்லும் பொழுது சகோதரிகளுக்கு வந்து திரைப்பாடல்களிலும் அனுபவம் இருக்கிறது. ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, ஜெயலட்சுமி மற்றும் ராஜலட்சுமி. ஜெயலட்சுமி அக்கா, ராஜலட்சுமி தங்கை. இருவருக்கும் 2 வருடங்கள் வித்தியாசம் தான் இருக்கும். எப்பவுமே ராஜலட்சுமி ஜெயலட்சுமி கிட்ட சொல்லுவாங்களா, அக்கா கிட்ட, நீங்க ராமர் மாதிரி முன்னாடி போங்க, நான் லக்ஷ்மணன் மாதிரி பின்னாடி வாரேன் அப்படின்னு அக்காவினுடைய கைகளை பிடித்து கொண்டு நடை போட்டு இருவரும் நிறைய ஆலயங்களில் ஒன்றாக இணைந்து நிறைய பாடல்களை பாடி கொடுத்திருக்காங்க. அப்போ இன்னொரு விடயம் என்ன சிறப்பா பார்க்கப்படுதுன்னா, இந்த ராஜலட்சுமியை வந்து வீட்டுல பேபி அப்படின்னு கூப்பிடுவாங்களாம். ஆனால் இதுல ஒரு சோகமான விடயம் என்ன அப்படின்னா, அக்கா ஜெயலட்சுமி இருக்கத்தக்க 50 வயதில் ராஜலட்சுமி அவர்கள் இறந்து விடுறாங்க. மஞ்சக்காமாலை அப்படின்ற ஒரு தீராத நோயினால அவங்க இறந்து விடுறாங்க. அதுவே ஒரு பெரிய மன பாரத்தையும் மன கஷ்டத்தையும் அக்கா ஜெயலட்சுமிக்கு ஏற்படுத்துறது. அதை நினைச்சு நினைச்சு அவங்க ரொம்ப காலம் அழுத காலங்களும் இருக்கத்தான் செய்கிறது. ஏன்னா தன்னுடைய தங்கையின் கைகளை பிடித்து கொண்டு துரு துரு துருன்னு ஓடி விளையாண்ட அந்த காலம், அதுக்கப்புறம் நிறைய பாடல்கள் கச்சேரிகள்ல ரெண்டு பேரும் சேர்ந்து பயணித்த அந்த காலம் வந்து ஒரு பொற்காலமாக இருந்ததுனால இதையே நினைத்து நினைத்து அவர்கள் வாழும் அந்த காலம் வரை அழுது தன்னுடைய தங்கையினுடைய இழப்பை தாங்கிக் கொள்ள முடியாமல் இருந்த சந்தர்ப்பங்களும் இருக்கத்தான் செய்கிறது. கும்பகோணம் தஞ்சாவூர் வழியில் பசுபதி கோயில் ஸ்டேஷன் மணல் மேடை தாண்டி ஒரு பர்லாங் சென்றால் சூலமங்கல கிராமம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. பெரிய அக்ரகார தெருவில் வசித்த கர்ணம் ராமசாமி ஐயருக்கும் தஞ்சாவூர்காரர்களுக்கே உரித்தான இசை நாட்டம். இரண்டு மனைவிகளை ஒன்றன் பின் ஒன்றாக மாறி பறிகொடுத்த அவர்கள் ஜானகி அம்மாள்களுடன் இணைந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. அவருடைய முதல் மகள் பார்த்தீங்கன்னா ஜெயலட்சுமி 1937, இரண்டாவது மகள் ராஜலட்சுமி 1940. அக்காவும் தங்கையினுடைய சிறப்பு என்னன்னா, காதில் விழுந்த பாட்டை எல்லாம் அப்படியே பாடுவாங்களாம். ஹரிதாஸ் மீரா வீட்டுல எதிரொலித்து கொண்டே இருக்குமா, அப்படி அழகா பாடுவாங்களாம். சூலமங்கலத்தில் இருந்து சங்கீத புஷ்ணம் KG மூர்த்தியிடம் அவர்களை சேர்த்து அவங்க அப்பா விடுறாங்க ராமசாமி ஐயர் அவர்கள். சரளி வரிசை, கீதம், வர்ணம் என்று பயிற்சியும் பெற்றுக்கொள்றாங்க. சூலமங்கல சகோதரிகளை வந்து அப்பா ராமசாமி அவர்கள் சங்கீதம் கற்றுக்கொள்வதற்காக அனுப்பி வைக்கிறாங்க. இது என்ன நடக்குதுன்னா 1947 வந்து சாதாரணமா அன்றிரவு வந்து உறங்கச் சென்ற அவர்களுடைய அப்பா அடுத்த நாள் விழிக்கவே இல்லை. அந்த குடும்பத்திற்கே அது ஒரு பெரிய பேரிடியாக மாறிவிடுகிறது. அப்போ சகோதரிகளுடைய நிலைமை என்பது அப்படியே கைவிடப்பட்ட ஒரு நிலைமையாக இருக்கிறது. அவங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து ஒரு தங்கையும் ஒரு தம்பியும் இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அப்பாவுடைய மறைவுக்கு பிறகு என்ன செய்யறது, சங்கீதத்தை தொடர்ச்சியாக எப்படி படிப்பது, எப்படி இந்த சூலமங்கலத்தில் வசிப்பது அப்படின்ற ஒரு கேள்விக்குறி அவங்க மனசுல ஏற்படுது. அந்த நேரத்துல அவங்களுடைய மாமா சுவாமிநாதன் அவர்கள் பாத்தீங்கன்னா மதராஸ் அப்படின்ற இடத்துல இருந்தாங்க. அதாவது சென்னை, அப்போ மதராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க வந்து அவங்க மாமா இருக்காங்க. அப்ப இவங்களையும் கூட்டிட்டு போறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு இசையை முழுமையா தான் கற்பிப்பதாகவும் அங்கே உள்ள வாய்ப்புகளை தேடி எடுப்பதற்காகவும் கூட்டிக்கிட்டு போறாங்க. சென்னைக்கு வந்த சகோதரிகளுக்கு அப்பொழுது ஆனந்த விகடன்ல வந்து கேஷியராக இருந்த வைத்தியநாதன் ஐயரும் அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பத்திரிகையாளராக இருந்த நாரதன் அவர்களும் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க, பயிற்சிகளை பெற்றுக்கொள்றாங்க. அதற்கப்புறம் தொடர்ந்தும் இசை கச்சேரி அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. நாரதர் ஸ்ரீனிவாசராவ் அவர்கள் நடத்திய இன்ஜினியரிங் பொருட்காட்சியில வந்து சூலமங்கலம் சகோதரிகளுக்கு பாடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கப்படுது. அப்போ அந்த நிகழ்வை பார்ப்பதற்கு யார் வந்தாங்க அப்படின்னா தியாகராஜ பாகவத் மற்றும் PU Chinnappa அவர்கள் வராங்க. இவங்க பாடிக்கிட்டு இருந்த அந்த அற்புதத்தையும் அந்த ஸ்வரத்தினுடைய அழகான அந்த பிடியை பிடித்து அவர்கள் பாடி அந்த மேடையிலிருந்து அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆற்றி அந்த இடத்தையும் பார்த்து ரொம்ப மகிழ்ந்து அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, பாகவதர் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா ராஜலட்சுமியை கூப்பிட்டு பல கீர்த்தனைகளை தனித்தனியா கேட்டு அறிகிறாங்களாம். ஜெயலட்சுமிக்கும் அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா சினிமாவில வாய்ப்பு கிடைத்த காலகட்டத்துல பி சின்னப்பா அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அப்பப்ப ராஜலட்சுமி அவர்களை அழைத்து பல கீர்த்தனைகள் பல ராகங்களினுடைய அழகான பாடல்களை பாட வைத்து ரசித்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மாமா சுவாமிநாதன் அவர்களுக்கு சென்னையில் பரிச்சயமான இன்னொரு நபர் பாத்தீங்கன்னா பத்மவடை கிருஷ்ணன். அவர் யாருன்னா பாரதி பரம்பரையில் வந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இசை மேதை முத்துசுவாமி தீட்சிதர் கிருத்திகளில் வல்லவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகா சூலமங்கலம் சகோதரிகளை அழைத்து அவர்களுக்கு அருமையாக சங்கீதத்தை கற்றுக் கொடுத்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதனுடைய நுட்பங்களை சொல்லிக் கொடுத்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆரம்ப காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சில பாடல்களை வந்து ஜெயலட்சுமி அவர்கள் பாடியிருக்காங்க. போஜன், சக்கரதாரி, நாட்டியராணி இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல 35, 1935, 1940, 45 காலகட்டங்களில் வந்த திரைப்படங்கள்.
சூலமங்கலம் சகோதரிகள் இருவரும் இணைந்து சைதாப்பேட்டையில் அமைந்திருக்கும் காரணீஸ்வரர் ஆலயத்துல கச்சேரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப தோடி ராகத்துல பாடிட்டு இருக்கும் பொழுது அந்த இடத்துக்கு யார் வராங்க அப்படின்னா நாதஸ்வர சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படும் ராஜரத்னம் பிள்ளை அவர்கள் வராங்க. ரொம்ப மெய்மறந்து அந்த பாடல்களை கேட்டு இருவரையும் வாழ்த்தி சென்றதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாதஸ்வர சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படும் ராஜரத்னம் பிள்ளை அவர்கள் வந்து சிறப்பா நாதஸ்வர கச்சேரி ரொம்ப அழகா வாசிப்பாங்களாம். அப்ப இந்த ஆலயத்திற்கு அவங்க வரும்பொழுது அவ்வளவு மக்கள் நிறைந்திருந்தாங்களாம். ஒரு எள்ளு விழுந்தா கூட கீழே தெரியாதாம், அந்த அளவுக்கு மக்கள் நிறைந்து சூலமங்கலம் சகோதரி அவர்களுடைய கச்சேரியை கேட்டுட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துலதான் அவர் கூப்பிட்டு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. வாழ்த்து சொல்லிட்டு என்ன சொன்னாங்கன்னா, நாயனத்தில் நாங்கள் வாசிப்பதை இவர்கள் அழகாக பாடல் மூலமாக வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல ஜெயலட்சுமி அவர்கள் வந்து இருக்கும் காலகட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரண்டு சகோதரிகளும் பாடும்போது ஒன்றாகவே இணைந்து பாடுவாங்களாம். இந்த பாடும் பொழுது இடைவெளியில வந்து எச்சியை விழுங்கி பாடணும் இல்லையா, அந்த நேரத்துல இருவரும் இணைந்து தான் அதை பண்ணுவாங்களாம். அப்போ எங்கே ஏற்ற வேண்டும் எங்கே இறக்க வேண்டும் என்ற அந்த பாட்டினுடைய அழகான வடிவத்தை கூட இருவரும் சேர்ந்தே எடுத்து செல்வது கேட்கும் அனைவரையும் ஆச்சரியத்திலும் மகிழ்ச்சியிலும் ஆழ்த்தியது. 50களில் ஆரம்ப ஆண்டு காலத்தில் ராஜலட்சுமியின் குரலை நமக்கு கேட்க கிடைத்த பாடல் அப்படின்னா நிலவே நிலவே ஓடிவா அப்படின்ற ஒரு பாடல். சொர்க்கவாசல் திரைப்படம் 1954. இதை பாடும்போது ராஜலட்சுமிக்கு 13 வயது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராஜலட்சுமி அவர்கள் தொடர்ச்சியாக அப்படியே வயது ஏற ஏற பாடல்களை பாடும் பொழுது அந்த பாடலிலே உள்ள அந்த கம்பீரம், குரலில் உள்ள அந்த உச்சசானி இசையெல்லாமே கேட்கறதுக்கு ரொம்ப ரம்யமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தங்கமலை ரகசியத்தில் அருள் புரிவாயா ஜெகநாதா என்று பிரார்த்தனை பாடல் அப்படின்றது வந்து இசை டிஜி லிங்கப்பா ரொம்ப அழகா பாடி கொடுத்திருப்பாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹிட்டான ஒரு பாடல் அப்படின்னா சபாஷ் மீனா திரைப்படத்துல ரொம்ப அழகான ஒரு பாடல் இருக்கிறது. சித்திரம் பேசுதடி அப்படின்னு இது ரெண்டு வகையிலும் இருக்கிறது. அதுல பெண் குரல் வந்து ராஜலட்சுமி அவர்கள் தான் பாடியிருப்பாங்க.
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, அவன் வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி. சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அந்த சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அன்று சினம் கொண்ட மலையேறி அமர்ந்தாண்டி, அன்று சினம் கொண்ட மலையேறி அமர்ந்தாண்டி, நவலோக மணியாக நின்றாண்டி, நவலோக மணியாக நின்றாண்டி, என்றும் நடமாட துணையாக அமைந்தாண்டி, என்றும் நடமாட துணையாக அமைந்தாண்டி, அவன் தாண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தம் தன்னில் குளிப்பாண்டி. பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தம் தன்னில் குளிப்பாண்டி. காலார மலையேற வைப்பாண்டி, காலார மலையேற வைப்பாண்டி, கந்தா என்றால் இங்கு வந்தேன் என்று, கந்தா என்றால் இங்கு வந்தேன் என்று சொல்லி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவர்க்கேனோ வருமோடி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவர்க்கேனோ வருமோடி. முருகனின் செல்வாக்கு எவர்க்கேனோ வருமோடி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவர்க்கேனோ வருமோடி. பக்தர்கள் தினந்தோறும் பல கூடி, பக்தர்கள் தினந்தோறும் பல கூடி, திருப்புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி, திருப்புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி. வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, மரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி ஆண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி, பழனி மலையாண்டி, பழனி மலையாண்டி.
சூலமங்கலம் சகோதரிகள்ல வந்து ஜெயலட்சுமி அவர்கள் ராஜலட்சுமி அவர்களுக்கு இடம் கொடுக்குறாங்க சினிமால பாடுறதுக்கு. ஒரே வீட்டுல 2 பாடகிகள் இருந்தா அது சரியா வராது அப்படின்னு சொல்லி ஜெயலட்சுமி அவர்கள் சினிமா துறையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகி ராஜலட்சுமி அவர்கள் வந்து பிரபலியமா வராங்க. 13 வயதுல இருந்து பாட ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு பிறகு அவர்களுடைய அந்த குரலுக்கு ஏற்றா போல் இணைந்து ஆண் குரலும் ரொம்ப அழகா பாடுவதற்கு அமைப்பான பாடல்கள் நிறைய இருக்கு. நிறைய இசையமைப்பாளர்களோடு இணைந்து பாடுறாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா MS Viswanathan அவர்களும் உடைய பாடல்கள்லையும் பாடியிருக்காங்க. அப்போ அப்படின்னு சொல்லும்போது கர்ணன் திரைப்படத்துல போய்வா மகனே போய்வா அப்படின்ற ஒரு பாடல் இருக்கிறது. அந்த பாடலும் ரொம்ப அழகா பாடியிருப்பாங்க. பாடல் பாட பாட கேட்க கேட்க எல்லாருக்குமே சந்தோஷம் அதிகமாக இருந்தது. அவர்கள் பாடும் பொழுது அந்த பாடலில் இருக்கும் மென்மை, இனிமை, கேட்பவர்களை ரசிக்க வைக்கும் தோரணை, அந்த குரலில் இருக்கும் எல்லாரையும் அழகாக கட்டி போட்டு வைக்கக்கூடிய அந்த ஆற்றல் அந்த குரலில் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் நிறைய பக்தி பாடல்கள் இன்றளவும் பலரால் கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா வலைத்தளங்களில் சூலமங்கலம் சகோதரிகள் அப்படின்னு அழைத்து நாங்கள் பார்க்கும் பொழுது எத்தனையோ பாடல்கள் இன்னும் அழகாக இருக்கிறது. அந்த பாடல்கள் எல்லாம் கேட்கும் பொழுது இசை மாத்திரமல்ல, பக்தியும் அதிகம் மனதிலே ஏற்படுவதை உணரக்கூடிய அளவில் தான் அவங்களுடைய குரல் அமைந்திருந்தது. 60களின் இடைப்பகுதியில் சூலமங்கல சகோதரிகள் பாடத் தொடங்கிய பக்தி பாடல்கள் பரவலாக வரவேற்பு பெற்றன. அது ரொம்ப முக்கியமா பாக்குறீங்கன்னா கந்தசஷ்டி கவசம் ரொம்ப முக்கியமான ஒரு பாமாலையாக உருவெடுத்தது அப்படின்னு சொல்லலாம். அதற்கு பிறகு தாமே இசையமைத்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஜெயலட்சுமியை மணந்த பட தயாரிப்பாளர் இயக்குனர் VT அரசு கற்பூரம் மகிழம்பூ என்று பல படங்கள் எடுக்கிறாங்க. இசையமைக்கும் வாய்ப்பை ராஜலட்சுமிக்கு அளித்த படம் வந்து தரிசனம். அதுல மாலை நேரத்து மயக்கம் அப்படின்ற ஒரு பாடலை வந்து ராஜலட்சுமி பாடி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைகர் தாத்தாச்சாரி அப்படின்ற ஒரு படம் 1974 அரசின் இன்னொரு படத்திற்கு சகோதரிகள் இணைந்து இசையமைக்கிறாங்க. பிள்ளையார் அப்படின்னு ஒரு படம் வருது. அந்த படம் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் 1984 வெளிவருது.
பக்தி பாடல்கள் அப்படின்னு சொன்ன திரைப்படத்துல வந்து வணங்கிடும் கைகளின் வடிவத்தை பார்த்தல் அப்படின்ற ஒரு பாடல், திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, ஆறுமுகனே பொருள் அப்படின்னு, காக்கை சிறகினிலே திருமால் பெருமை, ரொம்ப அற்புதமா இருக்கும். கேட்டு பார்த்திருக்கீங்களா? அப்படியே மெய்மறந்து கேட்கலாம். அப்புறம் சொன்னாலே வாய் மணக்கும் அப்படின்ற ஒரு பாடல் ரொம்ப அழகாக இருக்கும். எழுதி எழுதி பழகி வந்தேன் அப்படின்னு நிறைய பாடல்களை அற்புதமா கொடுத்துட்டு இருந்தாங்க. கண்ணன் எனக்கு ஒரு பிள்ளை, நிறைய பாடல் இருக்கு. அப்படியே அவர்களுடைய பாடல் அப்படின்னு தரவரிசை போட்டுட்டு போனோம்னா இன்னும் சொல்லிட்டே போலாம். சூலமங்கலம் சகோதரிகள் இருவரும் இணைந்து நிறைய பாடல்களை கொடுக்குறாங்க, கச்சேரிகள் பண்றாங்க. அதற்கு பிறகு சினிமாவிலிருந்து அவர்கள் ஓரளவு விலகின பிறகு மேடை நிகழ்ச்சிகள், இசை மேடை நிகழ்ச்சிகள்ல வந்து பங்கு பெற்று அவர்கள் பாடிய பாடலை அங்க பாட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எந்த காலகட்டத்துல பக்தி பாடல் பாடினாலும் அவ்வளவு மக்கள் வந்து திரண்டு கேட்கறதுல மகிழ்ச்சி அவங்களுக்கு இருந்தது. இவர்களும் அதிகமான பாடலை பாடிக்கிட்டே இருந்தாங்க. சூலமங்கலம் சகோதரிகளை பொறுத்தவரையில் சூலமங்கலத்திலிருந்து சென்னைக்கு அவர்கள் வரும்பொழுது கையிலே ஒன்றுமில்லாமல் அவர்கள் வருகிறார்கள். அம்மாவோட மாமாவினுடைய உதவியோட வந்து சென்னைக்கு வந்த பிறகு தன்னுடைய திறமையை வளர்த்து, இசையை வளர்த்து, இசைக்கு ஒரு அழகை கொடுத்து அந்த அழகை மக்களை ரசிக்க வைக்கிறதுக்கு நிறைய பாடல்களையும் கொடுத்து ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்றாங்க. நிறைய பக்தி பாடல், பக்தி இசையில் ஒளி நாடாக்கள்ல வந்து நிறைய பதிவு செய்யப்பட்டு உலகம் எங்கும் இருக்கும் மக்களுக்கு போய் சேர்க்கிறது. அவர்களை பாடலை கேட்க கேட்க நிறைய பேருக்கு ஆனந்தம் எப்பொழுதுமே குடிக்கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஜெயலட்சுமியா இருக்கட்டும், ராஜலட்சுமியாக இருக்கட்டும், தங்கையினுடைய மரணம் பெரிய அளவு பாதிக்குது ஜெயலட்சுமி அவர்களை. 40 ஆண்டு காலம் இருவரும் இணைந்து இசை பயணத்துல பயணிக்கிறாங்க. ஆனால் ராஜலட்சுமி அவர்களுக்கு மஞ்சக்காமாலை அப்படின்ற ஒரு தீராத நோய் வர்றதுனால அவங்க இறந்துடுறாங்க. அதை வந்து தன்னால தாங்கிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னு ஜெயலட்சுமி அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்துல பதிவு செய்திருந்தாங்க. இருந்தாலும் அவர்கள் பாடிய எத்தனையோ பாடல்கள் காலத்தை கடந்தும் இன்னும் பயணித்துக் கொண்டிருப்பதற்கு காரணம் இசையின் மீது கொண்டிருந்த பக்தியும் காதலும் தான். சூலமங்கலம் சகோதரிகள் அவர்களுடைய சஷ்டி கவசம் பெரிய அளவு வெற்றியை பெற்றது அப்படின்னு சொல்லலாம். ஏழுமலை வாசா வெங்கடேசா அப்படின்னு ஒரு பாடல் இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும் கேட்கறதுக்கு. இன்பமெல்லாம் தரும் அன்பு தெய்வம் அப்படின்ற ஒரு பாடல், முருகனுக்கு ஒரு நாள் திருநாள் ரொம்ப அழகா இருக்கும் கேட்கும் பொழுது. 1000 கோடி நிலவுகள் பூத்த முகம் அப்படின்ற இன்னொரு பாடல். இவ்வளவு அற்புதமான பாடல்களை அவங்க அப்படியே கொடுக்க கொடுக்க எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. 1992ஆம் ஆண்டு மஞ்சள் காமாலை நோயினால ராஜலட்சுமி அவர்கள் இறந்து விடுகிறாங்க. சூலமங்கலம் சகோதரிகள் இருவருமுடைய பயணம் வந்து ரொம்ப அழகாக இருந்த காலகட்டம். 2017ஆம் ஆண்டு ஜெயலட்சுமி அவர்களும் இறந்துடுறாங்க. இருந்தாலுமே இவர்களுடைய பாடல் பார்த்தீங்கன்னா காலம் கடந்த நிலையிலும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பாடல்கள் எல்லாம் கேட்கும் பொழுது ரசித்து ரசித்து கேட்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும்.
ஆறுமுகமான பொருள் வான் மகிழ வந்தான், அழகனிவன் முருகனெனும் இனிய பெயர் கொண்டான். ஆறுமுகமான பொருள் வான் மகிழ வந்தான், அழகனிவன் முருகனெனும் இனிய பெயர் கொண்டான். காலமகள் பெற்ற மகன் கோலமுகம் வாழ, காலமகள் பெற்ற மகன் கோலமுகம் வாழ, கந்தனென குமரனென வந்த முகம் வாழ்க, கந்தனென குமரனென வந்த முகம் வாழ்க. ஆறுமுகமான பொருள் வான் மகிழ வந்தான், அழகனிவன் முருகனெனும் இனிய பெயர் கொண்டான். தாமரையில் பூத்து வந்த தங்க முகம் ஒன்று, தாமரையில் பூத்து வந்த தங்க முகம் ஒன்று, தன்னிலவின் சாரெடுத்து வார்த்த முகம் ஒன்று, தன்னிலவின் சாரெடுத்து வார்த்த முகம் ஒன்று, பால் மணமும் பூ மணமும் படிந்த முகம் ஒன்று, பால் மணமும் பூ மணமும் படிந்த முகம் ஒன்று, பாவலர்க்கு பாடம் தரும் பளிங்கு முகம் ஒன்று, பாவலர்க்கு பாடம் தரும் பளிங்கு முகம் ஒன்று, வேல் வடிவில் கண்ணிரண்டும் விளங்கு முகம் ஒன்று, வேல் வடிவில் கண்ணிரண்டும் விளங்கு முகம் ஒன்று, வெள்ளி ரதம் போல வரும் பிள்ளை முகம் ஒன்று, வெள்ளி ரதம் போல வரும் பிள்ளை முகம் ஒன்று.
ஆறு முகமான பொருள் வான் மகிழ வந்தான். அழகனிவன் முருகனெனும் இனிய பெயர் கொண்டான். ஆறு முகமான பொருள் வான் மகிழ வந்தான். அழகனிவன் முருகனெனும் இனிய பெயர் கொண்டான்.
சூலமங்கலம் சகோதரிகள் அவர்களுடைய வாழ்க்கையில் பயணித்தோம் என்ற திருப்தியில் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.